Hi friends, welcome to Rathi vlog. எல்லாருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன vlog பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி vlog தான். ஸோ நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா டே முன்னாடியே வந்து வாங்கிட்டோம். போன வருஷம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அன்னைக்கு காலையிலேருந்தே வந்து எல்லா பொருளும் வாங்கிட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி நாளே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் போயிட்டு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு, நாளைக்கு காலைல விநாயகர் மட்டும் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தால் மட்டும் போதும், அந்த மாதிரி வந்து நம்ம எல்லாமே பிளான் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கிளம்பி போயிட்டோம். ஸோ அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செட்டு விற்றாங்க. அதுக்கப்புறம் செட் வாங்கிட்டு நெக்ஸ்ட் வந்து பொரி கடலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பூ மாலை, அதுக்கப்புறம் தோரணம், ஸோ அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே ஃபேன்சி ஸ்டோருக்குள்ளே வந்து போயிட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து நெயில் பாலிஷ், அதுக்கப்புறம் மெகாந்தி மா கேட்டிருந்தா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். அதனால வீடியோ எடுக்க முடியல. ஸோ பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு அந்த குடை, எங்கள் வீட்டு சின்ன விநாயகருக்கு இன்னொரு குடையும் வாங்கிட்டாரு. மொத்தம் ரெண்டு குடை வாங்கிட்டாங்க. ஸோ இவருக்கு வந்து இந்த இந்த கொடையை வந்து விளையாட வந்து வாங்கி கொடுத்துட்டோம். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக வடையும் வராது, கொழுக்கட்டையும் வராது. ஆனால் வந்து ஏதோ ஒன்று அப்படி இப்படி பண்ணி பர்ஃபெக்டாக ஏதோ வந்துடும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த டைம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கடைக்கு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் எல்லாமே வந்து பார்த்து வாங்கிட்டு வந்தேன். அதே மாதிரி அச்சு வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து அச்சில் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாவோட ஃப்ரீயாக வந்துச்சு. அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி வந்து கிழங்குக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பளம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் கடையிலே வந்து வாங்கிட்டு வந்துட்டோம், மார்க்கெட்டுக்குள்ளே இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா நான் செஞ்சது உளுத்தம் பருப்பு வடை. பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு எதுக்கு வாங்கினேன் எனக்கே தெரியல. லிஸ்ட்டு ஏதோ ஒன்று நம்மளுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ கடலைப்பருப்பு பார்த்தீங்கன்னா மெதுவடை வந்து எனக்கு சப்போஸ் பர்ஃபெக்டாக வரலன்னா கடலைப்பருப்பு வடைக்கு வந்து ஆப்ஷனுக்கு வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருகம்புல், அது வந்து பூ மாலை வந்து என்னன்னு தெரியல பேர், ஸோ டக்குன்னு வரல. ஸோ அதுவும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வாழை இலை, அதுக்கப்புறம் தோரணம், ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் வாழை இலை, வாழை கண் வந்து வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் விநாயகருக்கு வைக்க வேண்டிய கொடை. நாளைக்கு விநாயகர் வந்து காலையில் வாங்க வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு பொரி செட்டு, அதுக்கப்புறம் அந்த கொஞ்சம் அதெல்லாம் வந்து வைக்க வேண்டியது இருக்குது. ஸோ அந்த செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்பயே வாங்கிட்டு வந்தேன்னா நல்லா மார்னிங் இருந்து சமைச்சு அதுக்கப்புறம் வந்து விநாயகர் வாங்கிட்டு வந்து சாமி கும்பிட்டா போதும். ஸோ வந்து அதனால தான் இது இந்த ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கே வந்து வாங்கி வச்சிட்டேன். ஏன்னா வந்து பாப்பா இருக்கிறதுனால அடிக்கடி அவரையும் அனுப்ப முடியல. எனக்கு என்னென்ன லிஸ்ட்டுன்னு தெரியல. ஸோ தோராயமாக எனக்கு தோணுச்சுன்னா அப்படியே போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஸ்டோர் போயிட்டு வந்தேன். அது நாலு ஐட்டம் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். மருதாணி வந்து வாங்கிட்டு வந்ததுனால வச்சிருந்தேன். பார்த்தீங்கன்னா ஓவர் கோல்டாக இருந்ததுனால தலைவலி எடுத்துக்கிச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா சூடாக அழகாக ஒரு டீயை போட்டு எடுத்துன்னு வந்தார். ஸோ அதையும் குடிச்சிட்டு தூங்கி ஒரு ஒன் ஹவர்லேயே பன்னெண்டே முக்காக்கெல்லாம் முழிப்பு வந்துச்சு. ஸோ என்னன்னு பண்ணுறது தெரியல. ஏன்னு பார்த்தா டைனோசர் படம் போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு துப்பாக்கி படமும் முழிக்கும் போது கரெக்டாக மூணு மணிக்கிட்ட இருக்கும். மூன்றரை மணிக்கு நான் படுத்து தூங்குறேன். எப்போ காலையில் ஏஞ்சி வேலை செய்யலான்னும் போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா நைட் ஃபுல்லாக தூங்காமல் படம் பார்த்துட்டு இருந்தேன்னா.
காலையில பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணிக்கு தான் வந்து எழுந்துக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சரை மணிக்கு எழுந்துட்டேன். ஸோ அஞ்சரை மணிக்கு மேலே எழுந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டு மறுபடியும் கிச்சனுக்கு வந்துட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளை முக்குலேயோ கருப்பு முக்குலேயோ வந்து நைட்டு ஊற வச்சேன். பட் ஒன்றா வந்து வேக வைக்கணும்ன்ட்டு போட்டுட்டேன். அது பார்த்தீங்கன்னா கருப்பு முக்கில் வேகவே இல்லை. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டை விட்டு ஹெல்ப் பண்ண சொல்லி தனியாக எடுத்து வேக வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும் வந்து பெஸ்ட் அதை வந்து தோல் உரிச்சு கொடுக்க சொன்னேன். ஸோ அவரும் ஹெல்ப் பண்ணாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பும் ஊற வச்சேன், அவர் தான் அரைச்சி கொடுத்தாரு. மிக்சி பார்த்தீங்கன்னா செம்ம சொதப்பலாயிடுச்சு மிக்சியில் போட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரைண்டர் மூலமாக தான் வந்து உளுத்தம் உளுத்தம்பருப்பை வந்து அரைச்சோம் வடைக்கு. இந்த மிக்சியும் இந்த கிரைண்டரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அலர்ஜி. அதுக்கப்புறம் குக்கர் மெயின் அலர்ஜி. ஸோ அதனால வந்து அவர் ஹெல்ப் மூலமாக தான் சாம்பாரும் இந்த மிக்சிக்கு மாவு வந்து சி வடைக்கு வந்து மாவும் வந்து அவர் தான் அரைச்சி கொடுத்தாரு. அடிக்கடி பார்த்தீங்கன்னா மெதுவடை வந்து சுடுறதை மறந்துடுவேன். ஏன்னா வந்து அது தண்ணி தொட்டு நம்ம வந்து எண்ணெயில் போட்டுட்டா சூப்பராக வருது. ஸோ அதை வந்து மறந்துட்டு போன டைம் வந்து ரொம்ப சொதப்பலாயிடுச்சு. ஸோ அதனால இந்த டைம் வந்து அதை கண் அதை வந்து வீடியோஸ்லாம் நிறைய பார்த்துட்டு அந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணால் கரெக்டாக இருந்தது. டைம் பார்த்தீங்கன்னா வடையாக இருக்கட்டும் சரி, இல்லை கொலக்கட்டையாக இருந்தாலும் சாஃப்டாக சூப்பராக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை தோரணம் கட்டி அப்புறம் விநாயகர் வந்து மனையில் அமுத்தணும்ல, ஸோ அதெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஒரு வழியாக இதெல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு ஈ வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து செம்மண் போட்டு வளைச்சி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோலம் போட்டுட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் அகல் விளக்கு வச்சு சூப்பராக வந்து வெளியே வந்து ரெடி பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து பேலன்ஸ் விநாயகர் மட்டும் வாங்கிட்டு வர்றதா இருக்குது. மற்றது எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ விநாயகர் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் நம்ம போய் வாங்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கா காலில் வந்து செருப்பு போடக்கூடாது. ஸோ ஸ்லிப்பர் போடாமல் தான் போயிட்டு வாங்கிட்டு வரணும். ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா நாலு பேருமே தான் கிளம்பி போவோம் எங்கே போனாலும். ஸோ அதே மாதிரி இந்த டைமும் விநாயகர் வாங்குறதுக்கு நாலு பேர் ஒன்றா போயிட்டு விநாயகர் பார்த்தோன்னே அப்படியே நம்ம வீட்டுக்கு வர மாதிரியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி விநாயகர் பாப்பாவே செலக்ட் பண்ணாங்க இன்னைக்கு. ஸோ அவர் தான் இவர். ஸோ எங்கள் வீட்டு விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா அழகாக வந்து கொடையெல்லாம் வச்சு டெக்கரேஷன்லாம் பண்ணி அவரை வந்து அமை மனையில் வந்து அமர்த்திட்டேன். எனக்கு பார்த்தீங்கன்னா விநாயகர் வாங்கி கொடுத்துட்டு சார் மட்டும் போயிட்டு கடைக்கு போயிட்டு சாக்லேட்லாம் வாங்கிட்டு வந்தார். ஸோ அவ்வளோதாங்க. இப்போ இன்னும் வந்து எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டோமா. இப்போ வந்து சாமிக்கு வந்து படையல் போடணும், அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து வெளியேருந்து விளக்கு ஏற்றிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்குள்ளே வந்து விளக்கேற்றுவேன். ஸோ அதே மாதிரி விளக்கு ஏற்றிட்டு முடிச்சிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா சாமிக்கு என்னென்ன செஞ்சோமோ அதெல்லாம் வந்து இலையில போட்டு சாமியை வந்து கும்பிட்டோம். சூப்பராக இன்னைக்கு சாமியை வந்து கும்பிட்டு முடிச்சோம்.
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ஜாலியாக சுறுசுறுப்பாக போச்சு. அது திருப்தியாக சாமி வந்து கும்பிட்டு முடித்தோம். ஈவினிங் அகைன் விளக்கேற்றி கற்பூரம் காமிச்சிட்டு வந்து விநாயகர் வந்து நாங்கள் குளத்துக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ வீடு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு குளத்துக்கிட்ட எடுத்துட்டு வந்துட்டு கற்பூரம் காமிச்சு பூவெல்லாம் வந்து அகட்டிட்டு விநாயகரை எடுத்துன்னு போயிட்டு கரைச்சிட்டு வந்துட்டோம். ஸோ என்னன்னே தெரியல, இந்த விநாயகர் வந்து எனக்கு கரைக்கிறதுக்கு மனசே வரல. ஸோ இருந்தாலும் கரைச்சிட்டு வந்துட்ட பிறகு வீடு வந்து வீட்டுக்கு வந்துட்டு கூட ஒரு ஒன் ஹவர் கிட்ட எனக்கு டிஸ்டர்பாகவே இருந்தது. பட் நானே அப்புறம் மைண்டை மாற்றிக்கிட்டேன். ஸோ போன வருஷம் கூட இந்த குளத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் க்ரௌட் கம்மியாக இருந்தது. இந்த டைம் பார்த்தீங்கன்னா செம்ம க்ரௌடு. நாலரை மணிக்கு மேலே வந்ததுனால தெரியல, செம்ம க்ரௌடாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வர வழியில விநாயகர்லாம் வச்சிருந்தாங்களா, அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே வந்தோம். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ரதி விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.